கடலூர் தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். பொதுவாக கடலூர் மாவட்டத்திற்கென்று வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து கடலூர் மாவட்டத்துக்கும் தனி பெருமை இருக்கிறது, சிறப்பு இருக்கிறது. இப்படி பல போராட்டங்களை பல மாநாடுகளை எல்லாம் நடத்திய அந்த கடலூர் மாவட்டத்திலிருந்து மிகப்பெரிய கூட்டம் வரக்கூடிய 23ஆம் தேதி குடந்தை பெருநகர் கும்பகோணம் பெருநகரத்தில் நடைபெறுகிற வன்னியர் சங்கம் நடத்துகிற சமய சமுதாய நல்லிணக்க சோழ மண்டல மாநாடு. அந்த மாநாடு மிக வெற்றி மாநாடாக அமைய வேண்டும் என்று இந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசியிருக்கிறோம். இந்த மாநாடு மிகப்பெரிய மாநாடை அமையுங்கிற நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு. அந்த மாநாடு வன்னியர் சங்க தலைவர் எங்கள் மூத்த நிர்வாகி பெருமதிப்பிற்குரிய பூத்த அருள்மொழி அவர்கள் தலைமையில் நடக்குது. இந்த மாநாட்டில் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் பங்கேற்று சிறப்புரையாற்றுகிறார், நிறைவு பேருரையாற்றுகிறார். அதோடு எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் சென்னை அன்புமணி அவர்கள் எழுச்சி பேருரையாற்றுகிறார். நானும் எங்கள் நிர்வாகிகள் எல்லாம் கலந்துக்கிறோம். அதோட தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மதத்தை சார்ந்த பெரியவர்கள், இந்து மதம், இஸ்லாம் மதம், கிறிஸ்துவ மதம், ஜெயின், சைன மதம் உள்ளிட்ட மத பெரியவர்கள் அதில் கலந்து கொள்கிறார்கள். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சமுதாயங்கள், ஜாதி சங்க தலைவர்கள் எல்லாம் பங்கேற்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த மாநாட்டுடைய நோக்கம் என்னன்னா, மதத்தின் பெயராலும் ஜாதியின் பெயராலும் தமிழ்நாட்டில் சண்டை சச்சரவுகள் கூடாது, ஒரு துளி ரத்தம் சிந்தக்கூடாது, எல்லோரும் சகோதரர்களாக நல்லிணக்க உணர்வோடு வாழ வேண்டும் என்பதை எடுத்து காட்டுகிற ஒரு மாநாடு. இந்த மாநாடு வன்னியர் சங்கம் தொடங்கிய காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலேயும் மருத்துவரைய ஏராளமான மாநாடுகள் நடத்தினார். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாநாடு, அதுக்கு பேர் சமய சமுதாய நல்லிணக்க மாநாடு. அதனால தான் மற்ற மாநிலங்களில் இருப்பதைப் போல தமிழ்நாட்டில் அதிக அளவில் மத சண்டைகளோ சாதி சண்டைகளோ இல்லாமல் இருக்குது. இதுக்கெல்லாம் யார் காரணம்னா மருத்துவரையா தான், எங்கள் வன்னியர் சங்கமும் பாட்டாளி மக்கள் கட்சி தான் காரணம். அதனால் இடையில இந்த மாநாடுகள் சற்று தேக்க நிலை தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. மீண்டும் இந்த மாநாடு மிக பிரம்மாண்டமான மாநாடாக சமய சமுதாயத்தில் ஒரு நல்லிணக்கத்தை உருவாக்குகிற மாநாடாக அமையுங்கிற நம்பிக்கை இருக்குது. இப்போ திருவண்ணாமலையில் ஒரு மாநாடு நடத்துகிறோம். அந்த மாநாடு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பெருமையை மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை உருவாக்குகிற மாநாடு அமைஞ்சது.
அதே மாதிரி வரக்கூடிய மே மாதம் சித்திரை முழு நிலவு அன்னைக்கு மகாபலிபுரத்தில் பிரம்மாண்டமான மாநாடை தமிழ்நாடே திரும்பி பார்க்கிற மாநாடு அமையப்போகுது. அதுக்கு இடையில் நடத்தக்கூடிய இந்த மாநாடு மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை உருவாக்கும். அந்த நம்பிக்கையோடு மாநாட்டு பணிகளை எங்கள் நிர்வாகிகள்லாம் வேகமாக செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மாநாடு வெற்றி மாநாடு அமையிறதோட எல்லா மத எல்லா சாதி சங்கத்தின் மத்தியிலேயும் வன்னியர் சங்கம் ஒரு நல்ல இணக்கத்தை உண்டாக்கி இருக்கிறது, சகோதர நோக்கத்தை மனித நேயத்தை உருவாக்கி இருக்கிறது என்ற பெருமையை இந்த மாநாட்டின் மூலமாக நாட்டு மக்களுக்கு செய்தியாக போகுது. அதோட இன்னைக்கு சமூக நீதியினுடைய தொட்டில், சமூக நீதியின் பிறப்பிடம்னு தமிழ்நாட்டை தான் சொல்கிறோம். அப்போ அதுக்கு அடித்தளமாக இருக்கிற சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படணும். இது வன்னியர் சங்கம் தொடங்கிய காலத்திலேருந்து இன்றைக்கி மருத்துவரையா பல மாநாடு போராட்டம் நடத்தி கேட்குறாரு, இன்றைக்கி வரைக்கும் நடக்கலை. மற்ற மாநிலங்களில் சில மாநிலங்களில் நடத்தியாச்சு. இப்போ சமீபத்தில் கூட கடைசியாக போன வாரம் தெலுங்கானாவில் நடத்தி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி இதை நடத்தணும்னு சொல்லிட்டு இருக்கிறார். மருத்துவரையை தொடர்ந்து வலியுறுத்துறாரு. இது மத்திய அரசு தான் நடத்தணுங்கிறத மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்குது, மாநில அரசே நடத்தலாம். இப்போ கூட பொருளாதார ஆய்வறிக்கை தயார் பண்ணுறாங்க அரசாங்கம் ஆணையிட்டு. நான் சட்டமன்றத்தில் கூட அதை பேசுகிறேன். ஒன்று அரசு கீழே உத்தரவு போட்டு ஒவ்வொரு கிராமந்தோறும் நகர பேரூர் தோறும் அந்த வேலை நடக்குது. அந்த வேலை செய்கிற அந்த பணிகளில் அந்த பொருளாதார அறிக்கையை தயார் பண்ணுற நேரத்தில் பக்கத்தில் ஒரு கட்டம் சாதி போட்டால் என்ன ஜாதின்னு தெரியும். அதனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், வன்னியர்கள் மக்கள் தொகை எவ்வளவு, அதில் பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கிய நலிந்த பிரிவினர் எவ்வளோ பேர் இருக்காங்க, அது மாதிரி எல்லா ஜாதியிலேயும் பொருளாதாரத்தில் நலிந்தவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அதை அடையாளம் கண்டு அவங்களை மேம்படுத்துவதற்கான திட்டத்தை அரசு தீட்டணும், நிறைவேற்றணும். அதுக்காக தான் ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்கிறோம். தலையை எண்ணுவது மட்டும் ஜாதிவாரி கணக்கெடுப்புடைய நோக்கம் இல்லை. இதெல்லாம் செய்யணும்னு சொன்னால் அரசு கட்டாயம் செய்யணும். அதை வலியுறுத்துகிற மாநாடாகவும் அதே நேரத்தில் எல்லா ஜாதி மதத்தின் அடிப்படையிலையும் ஒரு நல்ல இணக்கத்தை உருவாக்குகிற மாநாடாக இந்த மாநாடு அமையும்னு சொல்லி தான் மருத்துவரையை திட்டமிட்டு இந்த மாநாட்டுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காரு. எங்கள் பூத்த அருள்மொழி அவர்கள் இந்த சோழ மண்டலம் முழுசும் தமிழ்நாடு முழுக்க போயிட்டுருக்கிறார். அவர் போகிற இடத்துல மிகப்பெரிய வரவேற்பு ஏற்பட்டிருக்கிறது. அதனால் இந்த மாநாடு பிரம்மாண்டமான மாநாடாக அமையும். இது ஒரு நல்ல இணக்கத்தை உருவாக்குவதற்கு அடித்தளமிடும், சாதிவாரி கணக்கெடுப்புக்கும் இது ஒரு அடித்தளமாக அமையும்னு சொல்லி நம்பிக்கையோடு இந்த மாநாட்டை நாங்கள் நடத்துகிறோம்.
சார், பாமக உள்ளிட்ட எல்லா ஆட்சி மாற்றம். ஆனால் இன்னைக்கு வந்து இப்போ ஒரு கருத்து கணிப்பு என்னன்னா, திமுக கூட்டணி வந்து 47% வாக்கு வந்து இன்னைக்கு 52 உயர்ந்துன்னு சொல்றாங்க. இது
ஒவ்வொரு தேர்தல்லையும் வாக்கு வங்கிகள் விகிதாச்சாரம் என்பது சில தேர்தலில் ஒரு கட்சி கூடும், ஒரு தேர்தலில் குறையும். அதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், அன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய நிலைமை, கூட்டணி, மக்கள் மத்தியில் ஏற்படும் மனநிலை, இதை பொறுத்து தான் தேர்தலில் வெற்றியும் தோல்வியும் அமையும். அதே நேரத்தில் வாக்கு வங்கியும் சில நேரத்தில் ஒரு கட்சிக்கு வாக்கு வங்கி கூடும், ஒரு சில நேரத்தில் வாக்கு குறையலாம். அதனால் இந்த தேர்தல் அதிகமாகிடுச்சு, இந்த தேர்தலில் குறைஞ்சிச்சுன்னு சொல்லி கணக்கிட முடியாது. உதாரணத்துக்கு ஒரு தேர்தலில் திமுக வெற்றி பெறுது, அடுத்த தேர்தல் அண்ணா திமுக கூட்டணி வெற்றி பெறுது, மாறி மாறி வெற்றி பெற்று. அப்போ ஒரு கட்சிக்கு அல்லது ஒரு கூட்டணிக்கு வாக்கு கூட்டிருச்சுன்னு சொல்லி அந்த கட்சி ஆட்சியில் தொடர்றது இல்லையே, மாறி மாறி தானே வந்திருக்குது. ஒவ்வொரு கட்சிகளும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாறி மாறி தானே வந்துட்டு இருக்காங்க. அதனால் இப்போ எங்களுக்கு இருக்கிற நம்பிக்கையெல்லாம் இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அணிதான் மிகப்பெரிய வெற்றியை பெறும், தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் அமருங்கிற நம்பிக்கை எல்லாத்துக்கும் இருக்குது. மக்களும் பேச தொடங்கிட்டாங்க. இதுக்கு எடுக்கிறாரு பாட்டாளி மக்கள் கட்சி என்னென்ன கூட்டணி அமைக்குது, அந்த கூட்டணி தான் வெற்றி கூட்டணின்னு சொல்லப்பட்டது. அந்த நிலைமை மீண்டும் வரப்போகுது இந்த தேர்தலில். அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் இல்லை, மற்ற கட்சிங்க ஒரு தேர்தல் இருக்கு, இன்னொரு தேர்தலுக்கு கூடும் குறைய மாற்றங்கள் வரும். அதனால பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ற அணி தான் வெற்றி கூட்டணி. இதுக்கு முன்னால் அப்படிதான் பேசப்பட்டது. அந்த நிலைமை இந்த தேர்தலில் உருவாகும்.
ஐயா, இன்னும் எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. அதுக்குள்ள அதிமுக பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் கட்சி எழுப்புறாரு. இது பிள்ளை ஏற்படும் அதிமுக.
இப்போ இது ஏதாவது ஒரு கட்சியில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு செய்தி சொன்னால் அது பரவலாக ஊடகங்கள் வாயிலாகவும் இன்னைக்கு சமூக ஊடகங்களும் பெருசுப்படுத்துது. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது. ஒரு கட்சிக்குள்ளே ஏதாவது ஒரு தலைவர்கள் அல்லது முன்னோடிகள் கருத்து சொல்கிறாங்கன்னா அது பெருசுப்படுத்துவாங்க. அப்புறம் போய் விசாரணை பண்ணி பார்த்தா அந்த கட்சி இணக்கமாக தான் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்குது, ஏதாவது சொல்லத்தான் செய்வாங்க. அதை நம்ம பெருசுப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
சார், தமிழ்நாட்டில் கடந்த 2023ஆம் ஆண்டு 4420 போக்சோ வழக்கு சார். ஆண்டு ஆண்டு அதிகரிச்சு.
இல்லை, அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா தினமும் செய்தித்தாளை புரட்டினாலும் சரி, அல்லது தொலைக்காட்சியில் பார்த்தாலும் சமூக ஊடகத்தை பார்த்தாலும் இந்த மாணவிகள், குழந்தைகள், இன்னைக்கு 3 வயசு குழந்தை, 5 வயசு குழந்தை, 1ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு படிக்கிற குழந்தைக்கு பாலியல் தொல்லைன்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப மனசெல்லாம் உருக்கிற மாதிரி வேதனை அடையக்கூடிய செய்தியாக இருந்துட்டு இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், இன்னைக்கு இந்த மதுவும் கஞ்சா போன்ற போதைப் பொருள் தான். அது இல்லைன்னா இதெல்லாம் நடக்காது. இதெல்லாம் ஒழிச்சிட்டோம்னு சொன்னால் அந்த மாதிரி பாலியல் தொல்லை இருக்கவே இருக்காது. அதான் இந்த பாலியல் பிஞ்சு உள்ளங்களுக்கு இப்படிப்பட்ட பாலியல் தொல்லை கொடுக்குறவன் அவன் மனுஷனாவே இல்லை, மிருகத்தை விட மோசமானவன். கடுமையான தண்டனை, நல்ல சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தில் சிலர் உள்ள புகுந்து ஏமாற்றி தப்பிக்கிறாங்க. அப்படிப்பட்ட கொடுமை செய்கிறவங்களை உடனடியாக தண்டனை ஒன்று காலந்தாழ்த்தாமல் நடவடிக்கை எடுக்கணும். ரொம்ப அதிகரிச்சுட்டு போகுது, ரொம்ப வேதனையாக இருக்குது.